நீங்களே பாருங்கள்.
வளர்த்தலாமா குட்டிகளை?
இப்போ நீங்கள் பசுந்தீவனம் இல்லாமல் தான் நாங்கள் வளர்த்துட்ருக்குறோம்.
வ சரிண்ணே.
எப்படி வளர்த்துட்ருக்குறோம் நீங்களே பாருங்கள். தீவனம் போடலை, இந்த தடவும் பசுந்தீவனம் போடலை, கலப்பு தீவனம் ட்ரை ஃபீடு தான் கொடுக்குறோம்.
ஆ. அதானண்ணே. ஓகேண்ணே. மொத்தம் எத்தனை குட்டிகள் இப்போ இந்த டைம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க?
இப்போ வந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பது வரைக்கும் இருக்குங்க.
ஐ ஓகேண்ணே.
ஐயால் நிர்வாகம் இல்லைங்க. லேபர்ஸ் நாலு பேர் இருக்கிறாங்க.
ஓகே.
எங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறோம். ஒரு டீம் ஒர்க்கு மாதிரிங்க.
ஓ ஓகே.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணவர் கவர்மெண்ட் ஜாப் வேண்டான்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிவிட்டு இந்த தொழிலுக்கு வந்திருக்கிறார்.
டீம் ஒர்க் மாதிரி. ஓகேண்ணே. சொந்த ஓகே.
மருமகனையே இந்த தொழிலுக்கு நாங்கள் கூப்பிட்டு வந்திருக்கிறோம்னு சொன்னால் கவர்மெண்ட் ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு இந்த தொழிலுக்கு கூப்பிட்டு வர சொன்னால் இந்த தொழிலில் என்ன பெனிஃபிட் இருக்குன்றது இன்னும் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது.
ஆ. ஆ.
என்ன சொன்னால் அருமையான தொழில்.
ஓகேண்ணே. தொழில்.
மாறு எடுத்து கூட்டுறதுக்கு ரெடியாக இருக்கணும், வேலை செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
கண்டிப்பாக. ஆ.
சும்மா ஐம்பது குட்டி வாங்கி விட்டோம் அவங்க வேலைக்காரங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொன்னால் இந்த தொழில் வந்து ஆகாதுங்க.
ரெடியாக இருக்கும். ஆ. ஆகாது.
ரெண்டு மணி நேரமும் வீட்டில் ஒரு குழந்தைய எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரி எல்லா குட்டியும் கவனிச்சுட்டு இருந்தோம்னா தொழில் அருமையான தொழில்.
ம். ஆ. ஆ. அருமையான
இப்போ ஆள் வரலன்னா வெள்ளை சட்டையை போட்டுட்டு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
ஆ. ரெடி.
தொழிலில் ஆர்வம் இருக்கணும்.
ஆ.
இதில் பணம் சம்பாதிச்சிடலான்ற எண்ணத்தை விட தொழில் ஆர்வம் இருக்கணும், விருப்பம் இருக்கணும்.
ஆ. ஆ. விருப்பம் இருக்கும்.
அப்பா அம்மா சொல்லி ப்ரெஷர் கொடுத்து இந்த தொழிலுக்கு வரக்கூடாது.
வரக்கூடாது.
வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு.
அவங்க ஃபஸ்ட்டு. ஆ.
அதனால் வந்து அவங்க ஒரே ஒரு பேட்சை மட்டும் கரெக்டாக வளர்த்து விற்று காசை கவுண்ட் பண்ணி பார்த்துட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு அடுத்த பேட்சிலேருந்து அவங்க நமக்கு சொல்லுவாங்க, அது அப்படி செய்யக்கூடாது இப்படி செய்யணும் நமக்கு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
போனாலும் I T company போனாலும் மேக்ஸிமம் போனால் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துருப்பாங்க.
Okay okay. ம்.
டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் ஃபஸ்ட் இனிஷியல் ஒரு twenty thousand to thirty thousand கொடுப்பாங்க.
ம். ம்.
நம்ம தான் ஓனரு, எல்லாமே நம்ம தான்.
நம்மளே ராஜா, நம்மளே மந்திரி.
ஈ ராஜா நம்மளே ராஜா நம்மளே மந்திரின்ற கதையில் கிளியராக கொண்டு வர அரு.
ஆ. போனேன்.
வணக்கம்,
ஆனால் யாருக்குனே முந்தின முறை நம்ம ஒரு தடவை வந்து உங்களை பார்க்க வந்தோம். அப்பவும் நீங்கள் குட்டிகள் எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ செகண்ட் டைம் வந்து உங்களை வந்து சந்திக்க வந்திருக்கோம். ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஆனால் நம்ம முகவரி, உங்கள் பேர், ஊர் எல்லாத்துக்கிட்ட சொல்கிறீங்களா?
என்னுடைய பேர் வந்து வெங்கடேஸ்வரன்.
ஓகேண்ணே.
இப்போ இருக்கிற இடம் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு, ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா, மல்லி கிராமம், அப்பையநாயக்கர்பட்டி வில்லேஜ்.
ஆ. சரிங்க. சொல்லுங்கள். இப்போ நம்ம மொதையும் வந்து நம்ம மயிலம்பாடி குட்டிகள் வளர்க்குறது எல்லாமே நம்ம பார்த்தோம். குட்டிகள் வந்து நம்ம நிறைய வச்சுருந்தோம். இப்போ என்ன அளவில் குட்டி வச்சுட்டு இருக்கிறோம்? அடுத்து வந்து நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் எதுவும் டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கிறீங்களா நீங்கள்?
இப்போ லாஸ்ட் இயர் நீங்கள் வரும்போது ஒரு சிக்ஸ் மந்த்து மேலே இருக்கும். நீங்கள் வந்து இங்கே வந்து வீடியோ எடுத்துகிட்டு போய்
ஆ.
அந்த சிக்ஸ் மந்த்தில் என்ன டெவலப் பண்ணுறது இப்போ நீங்களே கண்ணால் பார்க்கலாம்.
கண்டிப்பாண்ணே.
நான் சொல்லி தெரிகிறத விட நீங்களே பார்த்துக்கலாம். லாஸ்ட் டைம் நீங்கள் வரும்போது த்ரீ ஹண்ட்ரட் குட்டீஸ் என்னமோ வச்சுருந்தோம்.
ம்.
இப்போ அரௌண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குட்டீஸ் வரைக்கும் இருக்குது,
அதாவது இரநூறு குட்டிக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக பண்ணியிருக்கிறீங்க.
பண்ணியிருக்கிறோம்.
ஓகேண்ணே.
ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே இருக்குது.
ஓகே.
இப்போ நம்ம பார்க்குற இதே தொழுவம் வந்து இன்னொரு தொழுவம் எக்ஸ்ட்ரா ஒரு தொழுவை போட்டிருக்கிறோம் போட்டிருக்கிறோம் அதை நீங்கள் அடுத்த வீடியோவில் அதை கவர் பண்ணலாம்.
ஓ, எக்ஸ்ட்ரா ஒரு தொழு அடிஷ்னலாக போட்டிருக்கிறீங்க. ஓகேண்ணே. ஓகேண்ணே. ம்.
அதே மயிலம்பாடி குட்டி கடா குட்டி தான் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம்.
அதே பார்த்தீங்கன்னா மொதல் முந்நூற்றி எழுபது சம்திங் நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு சம்திங் வச்சுருக்கிறீங்களா?
ம் ஆயிரத்தி நாற்பது வரைக்கும் இருக்குங்க.
ஐநூற்றி நாற்பது குட்டிகள் இருக்குது.
ம்
ஆனால் அதாவது ஃபஸ்ட்டே வந்து நம்மளோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டே நீங்கள் சொன்னது வந்து தீவனம் மட்டும் வச்சு வளர்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம் ஃபுல்லாகவே.
ஆமாம்,
இப்போ வந்து எப்படி ஃபுல்லாகவே அடர் தீவனம் தானா இல்லை பசுந்தீவனம் எதுவும்?
இப்பையும் அதே தூரம் தான். பசுந்தீவனம் வந்து இப்போ இப்போ இந்த சீசனில் சைலேஜ்னு ஒன்று கிடைக்குதுங்க.
ஓகேண்ணே. ஆ
அதனால் அது கொஞ்சம் சீப் ரேட்டில் கிடைக்குது.
ஓகே.
அதனால் அந்த சைலேஜ் ஒன்று ஆட் பண்ணிக்குவோம் நாங்கள், எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்குவோம்.
சைலேஜ் ஒன்று எக்ஸ்ட்ராவாக பண்ணுறீங்க. இந்த சைலேஜ் வந்து இந்த குட்டிகளுக்கு என்ன அளவு கொடுக்குறீங்க?
இது குட்டிகளுக்கு வந்து ஒரு குட்டிக்கு வந்து கால் கிலோ வீதம் கொடுப்போம்.
கால் கிலோ அளவு கொடுக்குறீங்க.
ஒரு குட்டிக்கு கால் கிலோ.
சரிங்கண்ணா. ஆனால் அதாவது நம்மளோட கான்செப்டே பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் இல்லாமல் வளர்க்குறது.
ம்
இல்லாமல் வந்து நீங்கள் வந்து யாருக்குனே சொல்லியிருந்தீங்க நாமக்கல்லேருந்து ஒரு ஃபீடு வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. இப்போ என்ன முறையில் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
இப்போ நாமக்கல்லேருந்து ஃபீடு வாங்கலைங்க.
ஆ
நாங்களே அந்த நாமக்கல் ஃபீடு கலப்பு தீவனம் நாங்களே கலந்துக்கிறோம், நாங்களே கலந்துக்கிறோம்.
நீங்களே கலந்துக்கிறீங்க. என்னென்னலாம் பண்ணுறீங்க? குட்டி வந்து லைவ் வெயிட் ஒரு மாதத்துக்கு என்ன வெயிட் ஏறுது அப்படின்னு நீங்கள் எதுவும் செக் பண்ணி பார்த்தீங்களா? அந்த ஃபீடுக்கும் உங்கள் ஃபீடுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் ஆகுது?
அந்த ஃபீடு நம்ம கலக்கும்போது அந்த ஃபீட் காஸ்ட் நமக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
ஓகே.
அவங்கக்கிட்ட வாங்குறத விட நம்ம நம்மளாக கலந்து எடுக்கும்போது கொஞ்சம் ஃபீட் காஸ்ட் கம்மியாகுது.
ம். அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜு, ஃபீடு காஸ்ட்டு எல்லாமே கம்மியாகுது.
இது எல்லாமே கம்மியாகும்.
சரிங்க.
பட் குட்டியோட குரோத் வந்து அந்த ஃபீடு போடும்போது எப்படி நாலரை கிலோ இருந்ததோ அதே நாலரை கிலோ வந்து நாலே கால்லேருந்து நாலே முக்கால் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கேஜி வந்து பெர் மந்த் வந்து குரோத் வந்து கன்ஃபார்மாக இருக்கும், கன்ஃபார்மாக இருக்கும்.
ம். நாலரை கிலோ ஆகுது. பெர் பெர் மந்த் கன்ஃபார்ம் ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மயிலம்பாடி குட்டியில் மட்டும் ஆகுதா, இல்லைனா வந்து நீங்கள் வேறு எதுவும் இப்போ புதுசாக எட்டயபுரம் பொட்டு குட்டி இல்லை வெள்ளாடுகள் அந்த மாதிரி எதுவும் எக்ஸ்ட்ரா எதாவது ஆட் பண்ணியிருக்கீங்களா எப்படின்னு?
இப்போ வெள்ளாடுகள் வச்சுருக்கோம், ஏற்கனவே வச்சுருந்தது தான் இப்போயும் வச்சுருக்கிறோம்.
ஓகே.
பட் வெள்ளாடுகள் வந்து அந்த வெயிட் கெயின் வராதுங்க.
ஆ ஓகே.
ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோ வராது, ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோ வரும் வெள்ளாடு, அவ்வளோதான் வரும்.
ஓகேண்ணே. ம்
பொட்டுக்குட்டின்றது வந்து இது வரைக்கும் நாங்கள் விடலைங்க. இப்போ ஒன்று ரெண்டு மயிலம்பாடி வாங்கும்போது கூட வந்த பொட்டுக்குட்டி வந்து பத்து இருபது பொட்டுக்குட்டிக்கிட்ட இருக்கும், இருக்கலாம்.
ம். பத்து இருபது பொட்டுக்குட்டி இருக்குது. ஓகேண்ணே. ஆனால் அதான் இப்போ வந்து இந்த ஷெட் அமைப்பு தான்.
ம்
இந்த ஷெட்டோட அமைப்பை பற்றி சொல்கிறீங்களா? அதாவது இந்த ஷெட்டு வந்து என்ன மாதிரி காஸ்ட்டில் பண்ணோம், நம்ம எல்லாமே ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம். இருந்தாலும் வந்து நண்பர்களுக்கு வந்து அடுத்த கட்ட டவுட் வந்து நிறையவே இருக்குது. எல்லாமே மூங்கில வச்சு எப்படி பண்ண முடியும், அதாவது இந்த மேட்ச் இந்த மாதிரி பண்ணலாமா, அந்த கீத்துலேயே எல்லாமே பண்ணிடலாமா அப்படின்னு பெரிய டவுட் இருக்குது. அதை நீங்கள் கிளாரிஃபை பண்ண முடியுமா?
இப்போ இந்த செட்டு பார்த்தோம்னா எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கையிலே போட்டதுங்க.
சரி.
மூங்கில் தான் எல்லாமே, தட்டியிலேருந்து மேலே ரூஃப்லேருந்து எல்லாமேவும்
ஆ ம் ம்.
மூங்கில், கிடுகு, தென்னங்கிடுகு இதில் தான் போட்டிருக்கிறோம்.
தென்னங்கிடுகு. சரிங்கண்ணே.
காஸ்ட் வைஸ் பார்த்தோம்னு சொன்னால் நம்ம இந்த சிமெண்ட் சீட்டு, தகர செட்டு இதை போட அதை போடுறத விட இது ஒரு முப்பது பர்சன்ட் காஸ்ட் வைஸ் கம்மியாகுங்க.
ம். முப்பது பர்சன்டேஜ் காஸ்ட் வைஸ் கம்மியாகுது.
முப்பது பர்சன்ட் அது ஒரு பத்து லட்ச ரூபா ஆகுதுன்னா இது ஒரு ஏழு லட்ச ரூபாயில முடிச்சிடலாம் வேலையை.
ஏழு லட்ச ரூபா முடியுது.
பட் இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா லைஃப் டைம்னு பார்த்தோம்னா மேலே தார்பாயெல்லாம் போட்டு கவர் பண்ணோம்னா ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் பாதுகாப்பாக வச்சுக்கலாம்.
இது லைஃப் லைஃப் டைம் எப்படின்னு? ஆ சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் பாதுகாப்பாக வச்சுக்கலாம்.
ஆமாம், வச்சுக்கலாம். மேலே தார்பாய் எதுவும் போடலை, மழையில் வெயிலே இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு three years to four years, three years to four years.
ஆ ம். Three years to four years. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ ம் கிடுகு மட்டும் மாற்ற வேண்டியிருக்கும்.
அது வந்து மூங்கில் நல்லாயிருக்கும், கிடுகு மட்டும் மாற்ற வேண்டிய வரும்.
இந்த மூங்கில் லைஃப் நல்லா தான் இருக்கும்.
மூங்கில் லைஃப் நல்லா இருக்குங்க,
மூங்கில் எதுவும் மாற்ற வேண்டிய தேவையில்லை.
மாற்ற வேண்டிய தேவை வராது.
ஆனால் அஞ்சு ஸ்டேஜாக வச்சுருந்தீங்க, இப்போ எத்தனை ஸ்டேஜ்னு வச்சுருக்கிறீங்க?
இப்போ அதே அஞ்சு ஸ்டேஜ் தாங்க, அஞ்சு ஸ்டேஜ்.
அஞ்சு தான்.
நாங்கள் ஒரு பத்து கிலோ, பதினோரு கிலோ, பன்னெண்டு கிலோ அந்த ரேஞ்சில் நாங்கள் வாங்கிட்டு வருவோங்க.
ஓகேண்ணே.
வாங்கிட்டு வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து வளர்ப்பு குட்டி வேணுன்றவங்களுக்கு வளர்ப்பு குட்டி விற்றுருவோம், கறிக்கடைக்கு வேற குட்டி கறிக்கடைக்கு விற்றுருவோம், அந்த மாதிரி கொண்டு வரோம்.
ஓ ஓகே ஓகே. இப்போ வந்து வளர்ப்பு குட்டிகளும் அப்போனா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம், முதல்ல வந்து வளர்ப்பு குட்டி கொடுக்கலைங்க.
மொதல் வந்து நம்ம வளர்ப்புக்கு கொடுக்குறது இல்லை. ஆ.
இப்போ அந்த செவன் மந்த்ஸில் வந்து இப்போ அந்த வளர்ப்பு குட்டி நிறைய பேர் வளர்ப்பு குட்டி தான் கேட்குறாங்க.
ம்.
பதினஞ்சு கிலோலேருந்து பதினெட்டு கிலோ தான் கஸ்டமர்ஸ் எல்லாம் வளர்ப்பு குட்டி தான் நிறைய பேர் கேட்குறாங்க.
கேட்குறாங்க. ஓ! குட்டிகள் விரும்புகிறாங்க. Okay, okay. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா, அந்த பட்டியை எடுக்கிறதுக்கும் இப்போ நம்மக்கிட்ட வந்து எடுக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் ஆகும் குட்டிகள்?
பட்டியில் நீங்கள் குட்டி எடுத்தீங்கன்னா அப்போ தான் பால் மறந்த குட்டியாக இருக்குங்க.
ம்.
அது பால் மறந்த குட்டி இங்கே வந்து டக்குன்னு நம்ம தொழுவத்தில் வந்து விட்டோம்னு சொன்னால் அது தீவனத்தை நம்மளுடைய தீவனத்துக்கு செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்.
ம். ம். ஓகே.
மெலிஞ்சு தான் குட்டி வந்து திரும்ப தெளிஞ்சு வரும்.
தெளிஞ்சு வரும்.
அதில் ப பால் மறந்த குட்டி தொழுவத்துக்கு வந்தோடனே மண்ணு தின்றுங்க, மண் சாப்பிட்ரும்.
ஓ! ம்.
மண் சாப்பிட்டாச்சுன்னு சொன்னால் அது ஜீரணம் இல்லாமல் குட்டி இறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு.
ம்.
இப்போ எங்கள் தொழுவத்தில் வந்து குட்டி வந்து நாங்கள் குறைஞ்சது ஒரு மாதமாவது வச்சுருந்து குட்டி வந்த உடனே முதல்ல வந்து தீவனத்துக்கு செட் பண்ணிவிட்டு பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டுருவோங்க.
ஓ! ஓ!
நாங்கள் குட்டிக்கு
ஓகே. அதாவது இந்த இறக்கடியில் சாப்பிட்றதுக்கு ஃபஸ்ட்டு செட் பண்ணுறீங்க.
செட் பண்ணுறோம். Set பண்ணிவிட்டு பிபிஆர் இன்ஜெக்ஷன் கொடுத்துட்றோம்.
okay. ம்.
பிறகு புழு மருந்து நாங்களே கொடுத்துருவோம்.
பூச்சிக்கு.
புழு மருந்து பூச்சி மருந்து வந்து நாங்களே கொடுத்துருவோம்.
ஓகேண்ணே.
கொடுத்துட்டு குட்டி நல்லா எந்த தீவனம் போட்டாலும் டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் சாப்பிட்டு குட்டி தெளிவாக இருக்குன்ற கண்டிஷனில் தான் நாங்கள் குட்டியை வந்து சேல்ஸு கொடுக்குறோம்.
ம். சேல்ஸ் கொண்டு போகிறீங்க. அதாவது இந்த குட்டிகள் வந்து தன்னால் இறக்காடியில் மேயுது. அதுக்கப்புறம் வந்து அதை சாப்பிட்ற உணவு செ செமிக்குது.
ம் ஆமாங்க,
அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து சேல்ஸுக்கே கொண்டு வரேன் அப்படிங்கிறீங்க.
கொண்டு வரோம்.
ஓ! அப்படின்னா இப்போ நம்மக்கிட்டேருந்து மக்கள் வாங்கிட்டு போனாங்கன்னா?
குட் வாங்கிட்டு போனால் அவங்களுக்கு எந்த ரிஸ்க் இல்லைங்க. தீவனம் மட்டும் போட்டு குட்டியை வளர்த்துட்டு இருந்தால் போதும்.
ஓ! அந்த ரிஸ்க் ஃபேக்டரை நம்ம எடுத்துக்கிறோம்.
தீவனம் மட்டும். ஆமாம், அந்த இன்ஜெக்ஷன் போடுறது செய்கிறது இனிஷியல் ஸ்டேஜில் வந்து இந்த அஜீரண கோளாறுனால குட்டி இறந்து போகிறது அந்த மாதிரியெல்லாம் இருக்காது.
ஓகே. ம்.
நம்மக்கிட்ட குட்டி வாங்கிட்டு போயாச்சுன்னு சொன்னால் அவங்க குட்டி வந்து ஜஸ்ட் தீவனம் மட்டும் இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டால் போதுங்க.
ம். ஓகே, ஓகே, ஓகே.
அதுக்கு அடுத்து வந்து எதாவது வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் எங்கள் கூட கம்யூனிகேஷன் பண்ணாலும் அதை செய்யுங்க இதை செய்யுங்க, எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன எங்களுக்கு தெரியுமோ அதை நாங்கள் சொல்லிக் கொடுத்தோம்.
ஓகேண்ணே. கண்டிப்பாக சொல்லிக்கலாம். தொண்ணூறு நாள் வளர்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ இந்த குட்டியை வாங்கிட்டு போகிறவங்க எவ்வளோ நாள் வளர்க்க வேண்டியிருக்கும்?
Two months to two and half months வளர்த்தா போதுங்க.
அதாவது அறுபதுலேருந்து
இப்போ நம்ம வந்து ஒரு பதினஞ்சு கிலோலேருந்து பதினெட்டு கிலோ குட்டி வாங்கிட்டு போகிறவங்க ரெண்டரை மாதம் குட்டி அவங்க வளர்த்தா போதும்.
ஓகே. அதாவது பதினஞ்சு கிலோலேருந்து பதினஞ்சு கிலோலேருந்து பதினெட்டு கிலோ வரைக்கும்.
பதினெட்டு கிலோ இப்போ எங்ககிட்ட இருக்கிறது வந்து பதினஞ்சு கிலோலேருந்து பதினெட்டு கிலோ அந்த ரேஞ்சில் தான் நாங்கள் குட்டி வளர்ப்பு குட்டி சேல்ஸு கொடுக்குறோங்க. அது சின்ன குட்டி கொடுக்குறதில்ல.
ஓகே. கொடுக்கறதில்ல.
இந்த ரே எங்கள் ரேட்டு அந்த ரேஞ்சு வாங்கிட்டு போகும்போது ஒரு டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸ் அவங்க வளர்த்தாலே போதுங்க.
ஆ. வளர்த்தா போதும்.
டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸ் வளர்த்தா போதும். டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸ் வளர்க்கும்போது வந்து அவங்க சேல்ஸுக்கு வந்துருங்க.
இந்த ம். சேல்ஸுக்கு வந்துடும்.
ம்
ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இந்த குட்டிக்கு வந்தோடனே ஒரு பிபிஆர் தடுப்பூசி போட்டுருந்தீங்க அப்படின்னா வந்து அவங்க பிபிஆர் தடுப்பூசி போட வேணாம்.
ம் போட வேண்டியதில்லை. போட ஒரு தடவை பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுன்னு சொன்னால் சிக்ஸ் மந்த் அந்த பிபிஆர் இன்ஜெக்ஷனுடைய வேலிடிட்டி வந்து சிக்ஸ் மந்த் இருக்குங்க.
ஆ. வேலிடிட்டி இருக்கும். அந்த சிக்ஸ் மந்த்துக்குள்ளே நம்ம இது க்ரோத் ஆகியும்.
அதனால் அதுக்குள்ளே குட்டி சேல்ஸ் பண்ணுறதுனால பிபிஆர் இன்ஜெக்ஷன் அவங்க போட வேண்டியதில்லை.
பிபிஆர் போட வேண்டிய தேவையே இல்லை.
புழு மருந்து ஒரு தடவை கொடுக்க வேண்டிய வரும்.
ஓகே, ஓகேண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இந்த குட்டிகளை வந்து நம்ம வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடா குட்டிகளாக தேர்வு செஞ்சுடுறீங்க. இது ஏன் நீங்கள் அந்த பொட்டை குட்டிகள் தேர்வு செஞ்சு அதுலேருந்து ப்ரீட் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு இதுவுமே பண்ணாமல் கிடா குட்டிகளாக தேர்வு செய்கிறது காரணம்?
பொட்டை குட்டியில் சேர் பண்ணி ப்ரீட் பண்ணி அது ஒரு அது ஒர்க்லோடு ஜாஸ்திங்க.
ஓ.
அதுக்கு ஒரு தனியாக ஒரு யூனிட் மாதிரி போட்டு ரன் பண்ணி கொண்டு வரணும்.
ஓகேண்ணே.
இதுன்னா ஒர்க் லோடு கொஞ்சம் கம்மி, ஒர்க் லோட் கம்மி கம்பேரிங் டு அந்த ப்ரீடிங் யூனிட் போடுறதுக்கும் மட்டன் யூனிட் போடுறதுக்கும் மட்டன் யூனிட்டில் ஒர்க் லோட் கம்மிங்க.
ஒர்க் லோடு கம்மி தான். ஓகேண்ணே. ஆ.
அந்த ஒரு காரணத்தினால தான் நாங்கள் மட்டன் யூனிட் மட்டும் மெயின்டைன் பண்ணுறோம்.
ஒர்க் லோடு கம்மி. Okay, okay, okay. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ நம்ம போன தடவை வந்து பார்க்கறதுக்கும் இப்போ இந்த தடவை வந்து பார்க்குறதுக்குமே குட்டிகள்லேயே நிறைய வேறுபாடு இருக்குது. அதாவது பெரிய சைஸ் வச்சுருந்தீங்க, இப்போ கொஞ்சம் சின்ன சைஸ் வச்சுருக்கிறீங்க, எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த குட்டிகள்லாம் தேர்வு செய்யும் போது நீங்கள் என்னென்ன கவனித்து தேர்வு செய்கிறீங்க இந்த மாதிரி குட்டிகளை தேர்வு செய்யும் போது?
எங்களுக்கு குட்டி தேர்ந்தெடுத்து வாங்கி கொடுக்குறதுக்குன்னு சொல்லி ஒரு ரெண்டு பேர் பெர்மனெண்ட்டாக இருக்காங்க.
ஓகே, ஓகேண்ணா.
அவங்க பரமக்குடி, ராமநாதபுரம் அந்த ஏரியாவில் வந்து கிடா குட்டி எங்கே கிடைக்குதோ அங்கே வாங்கி எங்களுக்கு அவங்க தெரியும் எந்த டேஸ்ட்டில் எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு அவங்க செலெக்ஷன் பண்ணி கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க.
ம். ஓகேண்ணா. ஓகே. உங்கள்கிட்ட கொடுத்துவாங்க. அப்படின்னா அந்த அலைச்சல் நமக்கு இல்லை.
ஆமாம், முதல்ல நாங்கள் அலைஞ்சு தேடி பிடிச்சவங்க.
ஓகேண்ணா. ஓகே.
அதில் கொஞ்சம் நம்ம ஒரு சர்க்கிளில் வந்து நம்ம ரவுண்டெல்லாம் போயிட்டு வரும்போது கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு கிடைச்சாங்க, ஒரு பிடி கிடைச்சது.
ஓகே. ஒரு குட் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சதுக்கு. ஓகே.
அப்போ அவங்க இப்போ நம்ம அலைஞ்சு ரெகுலராக வந்து நம்ம அலைஞ்சு வாங்குறத விட நம்ம பெர்மனெண்ட்டாக நமக்கு சப்ளையர் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பரமக்குடி, ராமநாத ஏரியாவில் ஒரு ரெண்டு மூணு பேர் நம்ம சப்ளையர் வச்சுருக்கிறோம்.
ம். ம். ஓகே.
அவங்க நமக்கு தேவை குட்டி தேவைன்னு அவங்களுக்கு ஃபோன் பண்ணணும், அவங்க கொண்டு வந்து நம்ம தொழுவத்தில் கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க.
தொழுவத்தில் கொடுத்துட்றாங்க இருக்குது. நம்ம இந்த எட்டு ரேக்கையும் போய் பார்க்கலாமா ஃபஸ்ட்டு? ஆ, ஓகேண்ணே.
வரிசையாக பார்க்கலாமே. இப்போ நம்ம நிற்கிறது நாலுங்க, நாலு.
இப்போ நிற்கிறது நாலு. ஓகேண்ணே. இப்போ நம்ம இதில் மொத்தம் எத்தனை குட்டிகள்னு இருக்குது? இது அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துருக்கோம்.
ஆமாம், இது வந்து இப்போ நம்ம இருக்கிறது வந்து சிக்ஸ்த்து, ஆறாவது ஆறாவது தொழுவத்தில் நிற்கிறோங்க.
ஆ, ஆறாவது தொழுவத்தில் இருக்கிறோம்.
அறுபத்தாறு குட்டி இருக்குங்க.
மொத்தம் அறுபத்தாறு குட்டிகள்.
ஆமாம் ஆமாம், அறுபத்தாறு கடா குட்டி தாங்க.
ஓகேண்ணா. அறுபத்தாறுமே கிடா குட்டிகள் தான். அறுபத்தாறு கிடா குட்டிகள் தான். ஆனால் இதுவுமே வந்து சேம் ப்ரொசீஜர் தான்.
ம் ஆமாம், ஒரே எல்லா தொழுவத்தில் எல்லா தொழுவத்துலேயுமே நாங்கள் சேம் ப்ரொசீஜர் தான், சேம் ப்ரொசீஜர் தான்.
நம்ம ஃபீடு எல்லாமே சே சேம் ப்ரொசீஜர் தான். ஆனால் அதாவது இதுக்கு ஃபீடு வந்து எதுவும் மா மாற்றங்கள் ஆகுதா? அதாவது ஃபீடு வந்து இப்போ வந்து ஒவ்வொரு குட்டிகளுக்கும் வந்து ஒவ்வொரு இது இருக்குது. இந்த குட்டிகள் ஒரு ரேஷியோவில் இருக்குது, இந்த குட்டி ஒரு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டியில் இருக்குது.
ஃபீடு வந்து ஒரே ஃபீடு தான். குவான்டிட்டி வந்து குட்டியோட ஏஜ் பொறுத்து, குட்டியோட வெயிட் பொறுத்து குவான்டிட்டி மாறும்.
ஓகேண்ணே.
ஒரு குட்டிக்கு நூறு கிராம் கொடுப்போம்.
குவான்டிட்டி மாறும். ஓகேண்ணே.
புது குட்டின்னு சொன்னால் ஃபிஃப்டி கிராம்ஸ் கொடுப்போம்.
ஓகே. இது ஸ்டார்டிங் ஸ்டேஜில்.
வேறு ஆமாம், இப்போ இந்த குட்டிகளுக்கெல்லாம் one fifty gram per time.
ஓகே. ஆ, one fifty கிராம்.
கலப்பு தீவனம் ஒன் ஃபிஃப்டி நூற்றம்பது கிராம் கொடுப்போம்.
ஓகேண்ணே. இந்த குட்டிகளுக்கு
இந்த நூற்றம்பது கிராம் வந்து த்ரீ டைம்ஸ் கொடுப்போம் நாங்கள்.
இது எத்தனை நாள் குட்டிகளான இருக்கும் இப்போதைக்கு?
இதெல்லாம் மூணு மாத குட்டி, மூன்றரை மாத குட்டிங்க.
மூணு மாதம் மூன்றரை மாதம் குட்டி.
ஆமாம்
இப்போ இது வந்து விற்பனைக்கு தயாராக இருக்குது.
ஆமாம், இது இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் அறுபத்தாறு குட்டி விற்பனைக்கு தயாராக இருக்காதுங்க. ஒரு முப்பது நாற்பது குட்டி இதில் வந்து விற்பனைக்கு தயாராக இருக்கும்.
ஆ, ஓகேண்ணே. ஓ, விற்பனைக்கு தயாராக இருக்கும். இப்போ வந்து
அதாவது அந்த எயிட்டீன் பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கிலோ.
பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கிலோ.
ஏன்னா நாங்கள் கிலோ கிலோ கணக்கு பெஸ்ட் தான் சேல் பண்ணுறோங்க.
ஓகே.
ஒரு கிலோ வந்து நானூற்றம்பது ரூபான்னு கொடுக்குறோம்.
ஓகே.
அந்த வெயிட் வரும்போது தான் எங்களுக்கும் கட்டுப்படி ஆகும்.
கட்டுப்படி ஆகும். ஓகேண்ணே.
அதனால் அந்த வெயிட்டில் தான் சேல்ஸ் பண்ணுறோம்.
ஓகே, ஓகேண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ நம்ம இந்த குட்டிகளை வந்து வளர்க்கும் போது இப்போ கொண்டு போகிற மக்கள் வந்து இப்போ நிறைய பேர் இருப்பாங்க, சேலமில் வாங்குவாங்க, நாமக்கல் வாங்குவாங்க. அந்த மாதிரி அட்மாஸ்பியர் செட் ஆகுதா அந்த குட்டிகளுக்கு?
நம்ம இருக்கிறதுலே ட்ரை ஏரியான்னு பார்த்தா இந்த விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் தான் ரொம்ப ஹாட்டஸ்ட் ஏரியாங்க.
ஆ, ஓகே.
இப்போ இப்போ இருக்கிற கிளைமேட்டை நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக வெயில் அடிக்குதுன்னு.
அதனால் இதை விட வெயில் அந்த பக்கம் ஜாஸ்தி அடிக்காதுங்க.
அடிக்காது.
அதனால் வந்து இது அட்மாஸ்பியர் அந்த அட்மாஸ்பியருக்கு செட் ஆயிரும். இப்போ நம்ம கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து திருப்பூர்லேருந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க, திருப்பூர் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க, கோயம்புத்தூர்காரங்க பொள்ளாச்சி வாங்கிட்டு போயிருக்கிறாங்க, திண்டுக்கல் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க, நிறைய பேர் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க.
அழகாக செட் ஆயிரும். ஓகே. ஆ. ஓகேண்ணா. ம். ஓகேண்ணா. ஆனால் அதாவது சக்கரைக்கு என்ன காரணம்? இதில் இது எப்படி உங்களுக்கு தோணுச்சு? அதாவது இந்த மயிலம்பாடியில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும், பொட்டுக்குட்டியை விட மயிலம்பாடியில் ஒரு நல்ல ஈல்டு இருக்குது அப்படிங்கிறது.
இது எங்களுக்கு எப்படி தோணுச்சுன்னு கேட்டிங்கன்னா பை எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க.
ஆ ஓகேண்ணே.
எங்களுக்கு இந்த குட்டி மயிலம்பாடி குட்டி கெடா குட்டி இருந்ததுன்னு சொன்னால் இது வந்து கெயின் வெயிட் கெயின் தாங்க மெயின்.
ம். ஓகேண்ணே. ஆ.
வெயிட் கெயின் வந்து இப்போது ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கேஜி டெஃபினட்டாக ஒவ்வொரு குட்டியும் வெயிட் கெயின் இருக்கும்.
ம். ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கேஜி டெஃபினட்டாக இருக்கும்.
ஆமாம், பெர் மந்த்து இப்போ டெஃபினட்டாக இருக்கும், டெஃபினட்டாக இருக்கும், அது டவுட்டே கிடையாது.
ஓகேண்ணே.
இது அஞ்சு கிலோ வர்ற குட்டியும் இருக்குது, அஞ்சரை வரை கிலோ வர்ற குட்டியும் இருக்குது, நாலு கிலோ வர்ற குட்டியும் இருக்குது.
ஓ,
பட் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஆவரேஜ்ன்றது வந்து டெஃபினட்டாக இருக்கும், அதில் டவுட்டே கிடையாது.
டெஃபினட்டாக வரும். ஓகேண்ணே. ஆனால் அதாவது நம்ம மேலும் மேலும் பின்னால் பார்த்துட்டு இருக்கிற ஷெட்லேயே அப்படியே தெரியுது. மொத்தம் ஏழு எட்டு ஸ்டேஜ் கிட்ட வச்சிருக்கோம். மொதல் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டேஜோ என்னமோ காலியாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே ஃபில் பண்ணிட்டீங்க.
ஃபுல் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு சொல்லி ஒரு குட்டி ஒரு இது அறை தனியாக ஒதுக்கி வச்சுருப்பீங்க.
ஆமாம்.
அதாவது போன தடவை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதாவது மெடிசின் சொல்ல சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி.
ம் ம்
இப்போ அதாவது ஃபீவர் அப்படின்னா என்ன மெடிசின் கொடுக்குறீங்கண்ணே?
ஃபீ
இன்ஜெக்ஷனாக கொடுக்குறீங்களா, டானிக்காக கொடுக்குறீங்களா?
இப்போ நான் ஃபீவர்னு குட்டிகளுக்கு ஃபீவர்னு சொன்னாலே இன்ஜெக்ஷன் தான் கொடுக்குறோங்க.
இன்ஜெக்ஷன் தான். ஆ ஆ சரிண்ணா.
இன்ஜெக்ஷனும் மெலாக்சிகம் போர்ட்டிவர் point five M L point five M L சின்ன குட்டிகளுக்கு.
Okay. ஆ சின்ன குட்டிகளுக்கு
கொஞ்சம் பெரிய குட்டி இருபது கிலோ மேலே இருந்ததுன்னு சொன்னால் one one M L M L fever injection இதுதான் கொடுக்குறோம்.
ம் one one M L கொடுத்துட்றீங்க. இதுதான் கொடுக்குறீங்க. ஓகேண்ணா. ஆனால் அதாவது பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகள்லாம் வந்து ஃபுல்லாகவே இப்போது ட்ரை ஃபீடுக்கே செட் பண்ணிடுறீங்க. இந்த பச்சை தீவனத்துக்கும் ட்ரை ஃபீடுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது?
பசுந்தீவனம் நாங்கள் வந்து இது வந்து எங்கள் ஏரியா ஆக்சுவலாக ட்ரை ஏரியாங்க.
ஆ ஓகேண்ணா.
இங்கே வந்து பசுந்தீவனம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கிடைக்கிற கஷ்டம்.
அதில் கிணத்துல தோட்டத்தில் கிணத்துல தண்ணி இருந்து ஏதோ அகத்தி கத்தி போட்டிருந்தோம் அப்படின்னா பசுந்தீவனம் கிடைக்கும்.
ஓகே. ஆ. ம். ம். ஓகே.
இந்த ஏரியாவில் பசுந்தீவனம் கிடைக்காததுனால நாங்கள் வந்து குட்டிகளுக்கு வந்து கலப்பு தீவனம் ட்ரை ஃபீடு மட்டும்தான் கொடுக்குறோம்.
ம். ஓ, கலப்பு தீவனமும் ட்ரை ஃபீடும், பசுந்தீவனம் கிடையாது.
ஆமாம், கிடையாது, கொடுக்குறோம் இல்லைங்க.
ஓகேண்ணா. ஆ.
இப்போ வந்து இந்த நம்ம சைலேஜின்னு சொல்லி ஒரு ஐட்டம் இந்த சீசனில் கொஞ்சம் கிடைக்கிறதுனால ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் இந்த சீசனில் கிடைக்கும்.
ஓகேண்ணா. சீசனில் போட்டுக்கலாம்.
அதனால் அந்த சைலேஜ் போடுறோம்.
ஓகேண்ணா.
பட் நார்மலாக பார்த்தோம்னா பசுந்தீவனம்ன்றது இல்லை, இல்லைன்னு தான் சொல்லணும்.
பசுந்தீவனம் தான் இல்லை. ஓகே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இந்த குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில அதாவது பொட்டு குட்டிகள் வந்திருக்கு, ஒரு சில வெள்ளாட்டம் குட்டிகள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் என்ன இதில் நீங்கள் வளர்த்து பார்த்ததுல எது ஈல்டு உங்களுக்கு கரெக்டாக தருது? வெளிச்சி குட்டி வச்சுருக்கிறீங்க, அதாவது வச்சுருக்கிறீங்க, இதில் எது கரெக்டான ஈல்டு உங்களுக்கு கொடுக்குதுண்ணா?
எங்களுக்கு கரெக்டான ஈல்டு எங்களுடைய அனுபவத்தில் மயிலம்பாடி அடிக்கிறப்பு தாங்க.
மயிலம்பாடி அடிக்கருப்பு.
மயிலம்பாடி அடிக்கருப்பு தான் குட்டி வந்து கெடா குட்டி வந்து தெளிவாக இருக்கும்.
ஆ சரிண்ணே,
நம்ம வளர்க்குறதுக்கும் நமக்கும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும்.
பெனிஃபிட் அதுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிச்சி ஒரு சிலது வந்து ரொம்ப நல்லா பெட்டராக ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்காங்க, அது எப்படிண்ணே?
வெளிச்சி வந்து நல்ல பெட்டர் ரிசல்ட் கொடுக்குங்க, நல்ல வெயிட் கெயினும் வரும்.
ஓகே.
பட் வெளிச்சி வந்து ஒரு டிசீஸ் ஒன்று அட்டாக் ஆச்சுன்னு சொன்னால் மயிலம்பாடிக்கு இருக்கிற ஒரு தாங்கக்கூடிய தன்மை வந்து எங்களை பொறுத்தவரை வெளிச்சிக்கு இல்லை இல்லை வெளிச்சிக்கு இல்லை.
தாங்கக்கூடிய தன்மை இல்லை.
அதாவது இந்த நம்ம லங்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா வெளிச்சி குட்டி வந்து தாங்கலைங்க, தப்பிச்சு வர முடியலை.
ஓகே ஓகேண்ணே. ஓகே. ஓ, தப்பிச்சு வர முடியல,
அதனால் என்ன மெடிசன் கொடுத்தாலும் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் வெளிச்சி குட்டியால் தப்பிக்க முடியல.
தப்பிக்க முடியல.
மயிலம்பாடி வந்து எதிர்ப்பு சக்தி இயற்கையிலே இருக்குங்க.
ஓ ஓ, இது நீங்கள் உங்கள் அனுபவம் அனுபவமாக அனுபவமாக நீங்கள் பார்த்து சொல்கிறீங்க.
அதுக்கு இயற்கையிலே எதிர்ப்பு சக்தி அனுபவத்தில் அனுபவத்தில் அந்த மயிலம்பாடிக்கு இருக்கிற எதிர்ப்பு சக்தி வந்து நம்ம மெடிசன் கொடுக்கும்போது இயற்கையிலே கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால குட்டி அந்த டிசீஸ்லேருந்து டக்குன்னு வெளியே வந்துடுதுங்க, வெளியே வந்துடுது.
டக்குன்னு வெளியே வந்தது. ஓகேண்ணே.
வெளிச்சியும் நம்மகிட்ட இருக்குங்க.
ஆ,
பட் நம்ம ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வந்து மயிலம்பாடி தான், மயிலம்பாடி தான், மயிலம்பாடி தான்.
மயிலம்பாடி தான் ஃபுல்லாகவே. ஓகேண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ வந்து இந்த குட்டிகளுக்கு வந்து தடுப்பூசி போட்டாச்சு, அதாவது பிபிஆர் தடுப்பூசி போட்டிருக்கு, இந்த சளி டானிக் அந்த மாதிரி எல்லாமே கொடுத்து வச்சுருக்கிறீங்க.
ஆமாம், சளி மருந்து கொடுத்தாச்சுங்க, புழு மருந்தும் கொடுத்தாச்சு, பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க.
ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே. இப்போ வர்ற கஸ்டமர் வந்து உங்ககிட்ட இப்போ இந்த எப்படி நீங்கள் நீங்கள் சொல்கிற குட்டி எடுப்பாங்களா, இல்லை நீங்கள் வந்து எப்படிண்ணே
நம்ம கஸ்டமருக்கு அவங்க பிடிக்க தெரிஞ்சதுன்னு சொன்னால் அவங்க எந்த குட்டி வேணால் பிடிச்சிக்கலாம்னு சொல்லிடுவோம். ஒரு தொழுவத்தில் ஒரு தொழுவத்தில் வந்து இப்போ இந்த தொழுவத்தில் அறுபத்தாறு குட்டி இருக்குது, இதில் முப்பது குட்டி வேணால் முப்பது குட்டி நீங்கள் பிடிச்சிக்கோங்க.
பிடிச்சிக்கலாம்? ஓகே. ஆ ஓகே.
எங்களுக்கு அந்த வெயிட் வரணுங்க, பதினஞ்சு கிலோலேருந்து பதினெட்டு கிலோ வெயிட் வரணும்.
முப்பது குட்டியில் எ எ எது அந்த வெயிட் வந்திருக்கோ அது வந்து நீங்கள் பிடிச்சி கொடுத்துட்றீங்க.
ஆமாம், அந்த பதினஞ்சு கிலோ பதினெட்டு கிலோ இருக்கிற வெயிட் வர்ற குட்டி நீங்கள் எந்த குட்டி வேணால் அவங்களே பிடிச்சிக்கலாம்னு சொல்லி விட்டுருவோங்க.
ஓகேண்ணா. ஆனால் இது எதில் இந்த குட்டிகளில் எந்தெந்த குட்டிகள் அந்த வெயிட் வரும் நீங்கள் பார்த்து சொல்லலாமா?
இந்த முன்னாடி இதெல்லாம் பதினேழு கிலோ வருங்க இந்த குட்டி.
இந்த குட்டி பதினேழு கிலோ கிட்ட வரும்.
ஆமாம், அந்த குட்டி பதினேழு வரும்.
அந்த அந்த பெருசு, அந்த கொஞ்சம் பெருசாக இருக்குது,
ஆல்மோஸ்ட் இதில் இருக்கிற எல்லா குட்டியுமே ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கிலோக்குள்ளே வந்துடுங்க. அந்த ப முன்னாடி இருக்கிற ரெண்டு குட்டியெல்லாம் பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ வருங்க.
பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கிலோ. ப ஆ ஓகே ஓகேண்ணே. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா அந்த வெளிச்சி அந்த இந்த அங்கே பதினஞ்சாவது இது இருக்கிறது.
அந்த வெளிச்சி குட்டி பதினாறு கிலோ வருங்க. ஆமாம், அந்த வெளிச்சி பதினாறு வரும். ஆமாம்,
ஓகேண்ணா. ஆனால் அதாவது இதெல்லாம் வந்து அப்படின்னா விற்பனைக்கு தயாராகிருச்சு, விற்பனைக்கு தயாராகிருச்சு.
இதெல்லாம் விற்பனைக்கு தயாராகிடுச்சு, விற்பனைக்கு தயாராகிடுச்சு.
இப்போ வந்து இப்போ டிரான்ஸ்போர்ட் எப்படிண்ணா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
டிரான்ஸ்போர்ட்டு வந்து எங்கள் தெரிஞ்சவங்க வண்டி இங்கே இருக்குங்க.
ஓகேண்ணா.
இப்போ அவங்க கொண்டு வந்து ஒரு கிலோமீட்டருக்கு இவ்வளோன்னு சார்ஜ் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே. ம்
பதினாறு ரூபா ஐம்பது பைசா வாங்குவாங்க. Up and down kilometre calculate பண்ணுவாங்க.
ஓகேண்ணே. ஓகேண்ணா. ஓகே,
எங்கே இறக்க சொல்கிறாங்க, சேஃப்டியாக கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க, இறக்கி விட்டு வந்துடுவோம்.
சேஃப்டியாக கொண்டு போய் இறக்கி விட்ருவீங்க. ஓகேண்ணா. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ இந்த மாதிரி குட்டிகளை வந்து நம்ம வளர்க்கும் போது மக்கள் இப்போ வாங்கிட்டு வளர்க்குறாங்க, இதை வந்து ரிட்டன் நீங்கள் எடுக்கிறீங்களா? எதுவும்
ரிட்டர்ன் எடுக்கிறீங்க, இப்போ குட்டி வளர்த்த பிறகு அவங்ககிட்ட இருந்து ரிட்டர்ன் எடுக்கிறீங்களா?
ஆ ரிட்டன் எடுத்துக்கிறீங்களா? அந்த மாதிரி
ரிட்டர்ன் அவங்க சேல்ஸ் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா நாங்கள் சேல்ஸ் எடுத்துக்கலாங்க, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் ரிட்டர்ன் எடுத்துக்கலாம்.
சேல்ஸ் எடுத்துக்கலாம், ரிட்டன் எடுத்துக்கலாம். Okay okay.
அன்னைக்கு மார்க்கெட் ரேட் என்னவோ, அதாவது மார்க்கெட் ரேட்டு வந்து த்ரீ செவன்ட்டிலேருந்து த்ரீ நைன்ட்டி பெர் கேஜி போகுங்க.
ம் ஓகேண்ணே.
அந்த ரேட்டுக்குள்ளே அன்னைக்கு மார்க்கெட் ரேட் என்னவோ அந்த ரேட்டுக்கு நம்ம ரிட்டர்ன் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்
அந்த ரேட்டுக்கு நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம அதை கொடுத்துட்டு ரிட்டன் நம்மளே எடுத்துக்கலாங்கிறீங்க.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேண்ணே. வெளிச்சு குட்டி இது ரெண்டுமே கொடுத்துட்ருக்கிறீங்க.
ம்
இதை எல்லாமே இந்த ஷெட்டில் வச்சு நம்ம வளர்க்கும் போது எத்தனை நாள் நீங்கள் அதை ஒரு குட்டியை தாய்கிட்டேருந்து கொண்டு வந்து நீங்கள் எத்தனை நாள் இந்த ஷெட்டில் வச்சுட்டு
minimum one month to one and half மந்த்ஸுங்க. இந்த வளர்ப்பு குட்டின்றது வந்து one month to one and half months.
மினிமம் இந்த வளர்ப்பு குட்டிகளுக்கு.
வளர்ப்பு குட்டின்றது வந்து ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் எங்களுடைய தொழுவத்தில் நிற்குங்க.
ஓகேண்ணே. அதுக்கப்புறம் நம்ம போன பேட்ச் பார்த்த மாதிரி ஃபேட்னிங் பண்ணி கொடுக்குறீங்களா கொடுக்கலையாண்ணே? இப்போ
ஃபேட்டனிங் பண்ணி கொடுக்குறோங்க, கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க. அது எப்படிண்ணா? அது அது எவ்வளோ நாள்ண்ணே?
அது வந்து three months three months த்ரீ மந்த்ஸ் வளர்த்து அப்படியே கறி கடை கொடுத்து கறி கடை கொடுத்துருவோம்.
Three months. Three months நம்ம வந்து வளர்க்குறது. ஆ க அதாவது மட்டனுக்கு போயிடுது.
மட்டன் யூனிட்டு கொடுத்துருவோம்.
அந்த த்ரீ மந்த்ஸ் இப்போ ஒரு குட்டியை வளர்த்தீங்கன்னா,
Twenty eight kilo thirty kilo அந்த ரேஞ்சு வரும்போது மட்டன் கடை கொடுத்துருவோம்.
ஓ அதாவது லைவ் வெயிட்டு சொல்கிறீங்களா இல்லைன்னா?
லைவ் வெயிட், நான் சொல்கிறது லைவ் வெயிட்டுன்னு.
ஓ லைவ் வெயிட்டு லைவ் வெயிட் வந்து முப்பது கிலோ வரும்போது வந்து நம்ம மட்டன் கொடுக்கலாம்.
நான் பேசுகிற எல்லா வெயிட்டுமே லைவ் வெயிட்டு தான் சொல்கிறேன். ஆமாம், மட்டன் கடை கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா. ஆனால் அதுக்கு மேலே அந்த குட்டிகளை வளர்க்க முடியாதா?
வளர்க்க முடியும், வளர்க்க முடியும்.
ஆ
பட் குரோத்து வந்து அந்த ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கேஜின்ற ஆவரேஜ் குரோத் பெர் மந்த்ன்ற ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ன்றது ஃபோர் கிலோ ரேஞ்ச் வருங்க.
ஆ இதை தான் நான் கேட்கணும்னு விரும்பிக்கிட்டே இருந்தேன்.
இப்போ ஃபார்ட்டி கிலோ வரும்போது அது வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கேஜின்னு வரும்.
Okay okay.
தீவனம் வந்து அதிகமாக சாப்பிடும்,
ஓ தீவனம் அதிகமாக சாப்பிடும், வெயிட்டு கம்மியாகும்,
குரோத்தும் கம்மியாக இருக்கும், தீவனமும் அதிகமாக சாப்பிடும்.
அதிகமாக சாப்பிடும்.
அதனால் வந்து நாங்கள் அந்த அந்த ரேஞ்சில் அந்த தேர்ட்டி கேஜி ரேஞ்சில் லைவ் வெயிட்டில் வந்து சேல்ஸ் பண்ணிடுறோம்.
சேல்ஸ் பண்ணிடுறீங்க. ஓகேண்ணா. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ நம்ம போன தடவை பார்த்தம்போது வந்து சொன்னீங்க, நான் வந்து நைட்டே இங்கே தான் தங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
இப்போயும் நைட்டு இங்கே ஸ்டே பண்ணுவோம்.
இங்கே தான் நைட்டு ஸ்டே பண்ணுறீங்க.
இப்போ ஆள் ஏற்கனவே ஒரு நாலு பேர் வந்து நார்த் இந்தியன்ஸ் நாலு பேர் இருக்காங்க.
ஓகேண்ணா.
நம்ம இருந்தாலும் இல்லைன்னாலும் அவங்க பார்த்துக்குவாங்க.
பார்த்துப்பாங்க.
இருந்தாலும் நம்ம வந்துடுறதுங்க, நைட்டு இங்கே வந்து ஸ்டே பண்ணிவிடுவோம்.
ஆ வந்துடுறீங்க. ஓகேண்ணா. அதாவது வந்து நீங்கள் அப்போ மொதல் ஆரம்பித்த மாதிரி தான் பண்ண மொதல் எப்படி ஆரம்பிச்சிங்களோ அதே மாதிரி தான் ரன் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க.
ஆமாம், அது ரன் அந்த மெத்தடில் தான் ரன் பண்ணி ஆகணும். நம்ம ரன் பண்ணி ஆகணும்.
ரன் பண்ணி ஆகணும். அதாவது எப்பவுமே நம்ம வீட்டில் உள்ளவங்க ஒருத்தவங்க இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும்.
இருக்கணும், ஒரு பர்சன்ஸ் இருக்கணும் இருக்கணும்.
இருந்தால் தான் அதை கரெக்டாக வழி நடத்தி கொண்டு போக முடியும்.
இது நான் வந்து சிங்கிள் இண்டிவிஜுவல் மேன் கிடையாதுங்க. ஒரு ஃபேமிலி மா ஃபேமிலி டோட்டல் ஃபேமிலி.
ஓகேண்ணே. கண்டிப்பாண்ணே.
இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறோம்.
ஓ
என்னுடைய சம்மந்தி இருக்கிறாரு, சன்னின்ல இருக்கிறாங்க, நான் இருக்கிறேன், சம்மந்தியோட தம்பி இருக்கிறாரு.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ம் ம்
சன்னு சம்பந்தியோட தம்பியெல்லாம் பிறந்ததுலேருந்து சின்ன வயசுலேருந்தே அவர் குட்டியோடையே வளர்ந்து எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க.
ஓ ஓகே ஓகே.
அதனால் ஒரு குட்டியை பார்த்த உடனே இது என்ன பிரச்சனை, என்ன மருந்து கொடுக்கணும், இப்போ நம்ம இன்ஜெக்ஷனை தவிர்த்து நாட்டு மருந்து என்ன கொடுக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்.
ஆ ம் தெரியும்.
அது டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு விசிட் வருவாங்க.
ஓகேண்ணே.
எல்லா தொழுவத்தையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த குட்டிக்கு இந்த மருந்து கொடுத்துன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஓ
நாங்கள் அந்த மருந்து கொடுத்துருவோம்.
சொல்லிட்டு போயிடுறாங்க. கொடுத்துட்றீங்க.
இந்த மாதிரி ஒரு டீம் ஒர்க்கு தான் இது.
ஓ டீம் ஒர்க்கு தான். அதாவது தனி ஒரு நபரோட இது இல்லைங்கிறீங்க.
டீம் ஒர்க்கு. தனி ஒரு நபர் வந்து இத்தனை குட்டி மெயின்டைன் பண்ணுறது சிரமமுங்க.
சிரமம் தான்.
ஒரு தொழுவத்தை பார்த்துக்கலாமே ஒழிய இத்தனை குட்டியை மெயின்டைன் பண்ணுறது சிரமம்.
ஓ சிரமம்.
இது ஒரு டீம் ஒர்க்கு மாதிரி. பட் எல்லாருமே கான்சன்ட்ரேஷன் பண்ணி தான் இருப்போம்.
ஓகேண்ணே.
எல்லாருமே கவனம் வச்சுக்கிட்டே தான் இருப்போம்.
ஓ
யாராவது ஒரு ஆள் மாறி மாறி தொழுவத்தில் இருந்துக்கிட்டே இருப்போம்.
இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்துகிட்டே இருந்தால் தான் குட்டிகளை வந்து கரெக்டாக பார்த்துக்க முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னண்ணே? ஓகேண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ நம்ம இந்த குட்டிகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு சில பொட்டு குட்டிகள் மட்டும் இருக்குது. இந்த ஒரு சில பொட்டு குட்டிகளுக்கும் இந்த மயிலம்பாடி குட்டிகளுக்கும் என்ன வித்தியாசம் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க?
மயிலம்பாடி இப்போ குட்டிகளுக்கும் பொட்டு குட்டிகளுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்? குரோத்து வந்து மயிலம்பாடி தாங்க குரோத் அதிகம்.
மயிலம்பாடி.
ஆமாம், பொட்டுக்குட்டி வந்து நம்ம இப்போ ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆச்சுன்னா நம்ம குட்டி ஒரு மாதம் கழித்து பார்த்தாலும் குட்டி அதே மாதிரி தான் இருக்கும்.
ம் ஓகே.
மயிலம்பாடி டக்குன்னு எந்திரிச்சிருக்குங்க.
டக்குன்னு எந்திரிச்சிருது.
இப்போ இந்த மயிலம் இந்த பொட்டுக்குட்டியெல்லாம் எதுக்கு நாங்கள் பக்ரீத்துக்கு அப்படியே ஒ- ஒதுக்கி விட்ருவோங்க.
Okay, okay.
Customer கேட்டாங்கன்னா, அந்த வெயிட்டு கேட்டாங்கன்னா கொடுத்துருவோம்.
கொடுத்துட்றீங்க.
கஸ்டமர் கேட்கலன்னு சொன்னால் பக்ரீத்துக்காக பக்ரீத்துக்காக வ- விட்டுருவோம்.
பக்ரீத்து தான்.
இப்போ லா
ஆனால் அந்த வெயிட் கெயின் ஆகுதானே அந்த பொட்டுக்குட்டி அந்த இப்போ இதுன்னா?
பொட்டுக்குட்டி வெயிட் கெயின் ஆகுதுங்க.
ஓகே.
பொட்டுக்குட்டி வெயிட் கெயின் ஆகலைன்னு சொல்ல முடியாது. வெயிட் கெயின் ஆகுது.
ஆ.
பட் ரேஷியோ பார்க்கும்போது மயிலம்பாடி ரேஷியோக்கு ஈக்குவலாக இல்லை.
ஈக்குவலாக இல்லை.
ஈக்குவலாக இல்லை.
அதாவது இது வந்து ஒரு நாலு
பொட்டுக்குட்டியோட growth வந்து three point five K G to four K G.
ஆ.
மயிலம்பாடியோட growth வந்து four point five to five K G.
Five K G.
One kilo different இருந்துகிட்ருக்கும் இருந்து.
இன் இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப பயனுள்ள தகவலாக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ரெண்டு வணக்கம்.
சரிங்க. ஓகே.